ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் ராஜ் ஸ்கால்பிங். என்னோட new channel trade with Raj. Okay, subscribe பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க லைக் போடுங்க, ஷேர் பண்ணாத ஷேர் பண்ணிடுங்க. நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும்? நாளைக்கு டைரக்டாக நம்ம சென்சஸோட எக்ஸ்பைரியில மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. 3 நாள் ஹாலிடே. அதுல பார்க்கும்போது பூகம்பம், எல்லா நெகட்டிவ் நியூஸஸ், அங்கங்க வெள்ளங்கள், நிறைய நெகட்டிவ் நியூஸஸ் போயிட்டு இருக்கு. ஓகே, மார்க்கெட் நாளைக்கு என்ன பண்ணும்? ஏற்கனவே பார்க்கும்போது ஒன் டே டைம் ஃப்ரேம்ல ஒரு ரெட் சிக்னல் மார்க்கெட் கொடுத்துருக்கு. ஒரு பேரிஷ் மூமெண்ட்டுக்காக 2 நாளைக்கு முன்னாடி ஒர்க்கிங் டேஸ்லயே அப்போ பார்க்கும்போது வியாழக்கிழமையில இருந்து, போன வியாழக்கிழமையில இருந்து மார்க்கெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. மார்க்கெட் அங்கிருந்து ஒரு ரீடெஸ்ட் பண்றதுக்கோ இல்ல மார்க்கெட் அங்கிருந்து கிராஷ் டவுன் ஆகிறதுக்கோ இன்னைக்கு ப்ரெடிக்ஷன் பக்காவா அந்த இடத்துல எந்தெந்த இடத்துல என்ட்ரிஸ் பண்ணலாம், எந்த இடத்துல மார்க்கெட் ஓப்பன் ஆனாக்கா நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் கால் சைடு இல்லைன்னா புட் சைடுன்ற விஷயங்களை நான் தெள்ள தெளிவா சொல்ல போறேன். அந்த இடத்துங்களை நோட் பண்ணிக்கோங்க. Very important levels. Okay, இது ரொம்ப கேர்லெஸ்ஸா எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்தவரை குளோபல் மார்க்கெட்டினுடைய நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா நம்ம பார்க்கலாம். நியூஸ் பேஸ் மார்க்கெட் எப்போ பண்ணாக்கா எதனா ஒரு ரியாக்ஷன் பெரிய விஷயங்கள் நடக்கும்போது நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா வரும். ஃப்ரைடே பொறுத்தவரையும் ரைட்டர்ஸ் மார்க்கெட், மண்டே பொறுத்தவரை நியூஸ் பேஸ் மார்க்கெட். மண்டே லீவ் வச்சு செவ்வாய்க்கிழமை டைரக்டா ஓப்பன் ஆகுது. கண்டிப்பா நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா ஓப்பன் ஆகும். எந்தெந்த நியூஸஸ் வந்திருக்கோ அதுக்கு ரியாக்ட் ஆகிறதுக்காக மார்க்கெட் ரெடியா இருக்கும். ஓகே கைஸ், இப்போ பார்த்தலாம் எந்த ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்குன்னு லெவல்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுங்க. Okay, bye, thank you. Live trading participate பண்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு பாய் ஹாய் கொடுங்க. இல்ல வைப்பர்ஸோட ஓஎன் கிளாஸஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலையும் நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், உங்களுக்கு ரிப்ளை வந்து சேரும். Okay guys, bye, thank you. இப்போ ப்ரெடிக்ஷன் எப்படி பார்க்கலாம்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கு? டியூஸ்டே மார்க்கெட் சென்செக்ஸ் உடைய எக்ஸ்பைரியில் நம்ம கரெக்டாக ஓப்பன் ஆகுறோம். மார்க்கெட் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு வியூ பார்க்க போறோம். ரைட், இப்போ ஓவராலா ட்ரெண்ட் பார்க்கும் பொழுது மார்க்கெட் ஒரு புல்லிஷ் ட்ரெண்டை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. ஓகே, மார்க்கெட் ஒரு புல்லிஷ் பேட்டர்ன் டபிள்யூ பேட்டர்ன் பண்ணி பிரேக் அவுட் பண்ணிருக்கு. Market total higher high momentum retest பண்ணிருக்கு. அகெயின் இங்கிருந்து மார்க்கெட் ஒரு பேரிஷ் கன்வர்டேஷன் ஆகலாம். ஏன்னா ப்ரிவியஸா இருக்கும்போது ஒன் டே டைம் ஃப்ரேம்ல இங்கேயும் உங்களுக்கு செல்லிங் ப்ரெஷர் வந்திருக்கு. அதே டெஃபினட்லா இந்த இடத்துலயும் செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆனா செல்லிங் ப்ரெஷர் ஸ்டார்ட் ஆகி ஒரு ரீடெஸ்ட் பண்ணி மார்க்கெட் ரெடியா இருக்கு. சப்போஸ் மார்க்கெட் இந்த லெவலுக்கு மேல உடைச்சு மேல போயிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் ஒரு புல்லிஷ் ஆயிடும். எந்த லெவல்ஸ்ன்னு நான் உங்களுக்கு நோட் பண்ணிக்கிறேன். அந்த லெவல்ஸை நீங்க கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க please. Okay, one day time frame நம்ம பார்த்துட்டோம். ட்ரெண்ட் லைன் நிறைய பேர் ட்ரா பண்ண தெரியல, எப்படி ட்ரா பண்றது? 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுங்க. 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல மார்க்கெட் எந்த டைரக்ஷன்ல இருக்கு? ஃபுல் ஃபுல் ஹையர் டைரக்ஷன். அப்புறம் பார்க்கும்போது ஒரு 2 டேஸா வந்து ஒரு ஸ்மாலஸ்ட் ரீடெஸ்ட் பண்ணிருக்கு. ஓகே, இப்போ பாருங்க, டோட்டலா இது ஒரு பேட்டர்ன்ஸ் பாருங்க. இது ஒரு எம் பேட்டர்ன்ஸ்.
Right? Lower low condition longer time ஃப்ரேம்ல பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளியர் எம் பேட்டர்ன் கிரியேட் ஆயிருக்கு மார்க்கெட்ல. கிளியர் எம் பேட்டர்ன்ஸ் டோட்டலா பார்க்கும்போது லோவர் லோ கான்ஃபிகேஷன். மார்க்கெட் வந்து ஒரு ஹையை பிரேக் அவுட் பண்ணல. மார்க்கெட் வந்து அப்படியே ஸ்டெபிளா நின்றுட்டு இருக்கு. ரைட்? எந்த ஏரியால நம்ம மார்க் பண்ணலாம் அப்படின்ற விஷயம், ட்ரெண்ட்ல எப்படி மார்க் பண்ணுவோம் அப்படின்றத பாருங்க, உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த ஹைல இருந்து இந்த லோக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் பண்ணிடலாம். ஏன்னா இந்த இடத்துல மார்க்கெட் வந்து மறுபடியும் மறுபடியும் ரியாக்ட் பண்ணிருக்கு டோட்டலா. ஓகே, அதே மாதிரி இந்த லோவர் லெவல்ல இருந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த லெவல்ஸ்ல இருந்து இந்த லெவல் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ட்ரெண்ட் லைன் வரும். இந்த லோவர் லெவல்ல இருந்து இந்த ஹையர் டைம் ஃப்ரேம் வரையும் இந்த ஹையர் லெவல் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேஸ் சப்போர்ட்டிங் ட்ரெண்ட் லைன். இது ஹப் ரெசிஸ்டன்ஸ் உடைய சப்போர்ட் லைன், ரெசிஸ்டன்ஸ் லைன். Okay, இது வந்து ரெசிஸ்டன்ஸ், ரைட்? இது வந்து சப்போர்ட். இப்போ நேரோ ரேஞ்ச் ஆயிட்டு இருக்கு. இப்போ மேல இருந்து லோவர் லோ வந்துட்டு இருக்கு. ஓகே, அதுவும் நேரோ ரேஞ்ச். இங்க இருந்து பார்க்கும்போது ஹையர் ஆகி போயிட்டு இருக்கு, இதுவும் நேரோ ரேஞ்ச். இங்க இருந்து மார்க்கெட் சப்போஸ் பிரேக் டவுன் ஆனாலும் சரி, இல்ல பிரேக் அப் ஆனாலும் சரி, செமையான ஒரு மூமெண்டம் காத்துட்டு இருக்கு டியூஸ்டே. ஓகே, இந்த ஏரியா ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஏரியா. ஏரியாஸை ரொம்ப கொஞ்சம் மார்க் பண்ணிங்க. எப்படி ட்ரெண்ட் லைன் வரைகிறதுக்காக நான் உங்களுக்கு டிரா பண்ணி கொடுத்துருக்கேன். ஏரியா பொறுத்தவரைக்கும் அப் ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்னா 23,646 லெவலுக்கு மேல மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா அதனுடைய டார்கெட் லெவல் பொறுத்த வரையும் 24,000 ரீச் ஆயிடும். கால்ஸ் ஏரியா எல்லாருக்கும் பேரிஷ் மூமெண்டமா தெரிஞ்சிருக்கு. நாளைக்கு புல்லிஷா மார்க்கெட் ட்ரெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா சப்போஸ் மார்க்கெட் வந்து நியூஸ் பேஸ் மார்க்கெட்டா ஓப்பன் ஆக போகுது. ஆனா மார்க்கெட் வந்து எப்படி ஓப்பன் ஆகுறது அந்த பொறுத்தா ட்ரெண்ட் வந்து ஐடென்டிஃபைட் ஆகும். 24,000 ரீச் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூடுதல். எல்லாருடைய வியூவும் பேரிஷ் மார்க்கெட் நாளைக்கு புல்லிஷா பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நான் சைக்காலஜிஸ்ட், ஃபுல் ஃபுல் டோட்டலா பார்க்கும்போது எல்லாரும் யோசிக்கக்கூடிய தன்மைக்கு நான் ஆப்போசிட்டா யோசிப்பேன். ரைட்? இங்கிருந்து மார்க்கெட் விழுந்துச்சு அப்படின்னா, ஷார்ப் செல்லிங்கா விழுந்துச்சு அப்படின்னும் போது மார்க்கெட் எது வரையும் வந்து இருக்கலாம், டவுன் ட்ரெண்ட்ல எது வரையும் இருக்கலாம் அப்படின்னு போடும்போது 23,275 level is resistance level, supporting level, sorry, 23,280 level well supporting level. இங்க பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் இவங்களுடைய எஸ்எல் அடிக்கிறதுக்காக மார்க்கெட் வந்து ஹையர் ஆகி போயாச்சு. இங்க வந்து demand and supply zone create பண்ணிருக்கு. இங்கிருந்து சப்போஸ் மார்க்கெட் டவுன் ஃபால் ஆச்சுன்னா 23,280 லெவலை கிராஸ் அவுட் பண்ணும். அப்படி இல்லைன்னா இங்கிருந்து அப் ட்ரெண்ட் ஆயிடுச்சுன்னா, மார்க்கெட் அப் ட்ரெண்ட் கண்டினியூஷன் ஆயிடுச்சுன்னா 23,646க்கு மேல 24,000 வரையும் மார்க்கெட் புல்லிஷ் ஆயிடும். வெரி இம்பார்ட்டன்ட் லெவல்ஸா நோட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சென்செக்ஸும் கேட்கறாங்க. சென்செக்ஸ்ல 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன். 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல பொறுத்த வரையும் மார்க்கெட் பாருங்க, எப்படி நிஃப்டி மூவ் பண்ணிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் மூவ் பண்ணிட்டு இருக்கு. இதுவும் லோவர் லோ கண்டிஷன். இது ஒரு எம் பேட்டர்ன் கிரியேஷன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியாது, எங்கெங்க அப் டவுன் அப் டவுன் ஆகிறத பார்த்தா நீங்க பாப்பீங்க. நான் ஓவராலா ட்ரெண்டை பார்ப்பேன். இது என்ன ட்ரெண்ட்ல இருக்கு? இது டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கு இப்போ வரையுமே, அப் ட்ரெண்ட்ல இல்லை. அப் ட்ரெண்ட் கண்டினியூஷன் ஆகணும் அப்படின்னா எந்த லெவல்ஸை உடைக்கணும் அப்படின்றத கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த level very important resistance level. Okay, இது வந்து அதே மாதிரி நிஃப்டியில் எப்படி நம்மளுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்துருக்கோ அதே மாதிரி சென்செக்ஸ்லயும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் உருவாயிருக்கு. வெரி இம்பார்ட்டன்ஸ் ஏரியான்னு பொறுத்த வரையும் ரெசிஸ்டன்ஸ்ல இந்த லெவல் உடைச்சாதான் 77,733 லெவல். இந்த லெவல் பொறுத்தவரையும் very importance resistance level. Okay, sorry, 77,771 level is well resistance area. இது உடச்சிச்சுன்னா யாரோட எஸ்எல் கட் பண்ணும்? இவங்களோட எஸ்எல். அப்போ இவங்களோட எஸ்எல் என்னும் போது 78,000ல ரெசிஸ்டன்ஸ் லெவல் இவங்களோட எஸ்எல் கட் பண்றதுக்கு மார்க்கெட் டெஃபினட்டா ட்ரை பண்ணணும். இதுக்கு மேல ஓப்பன் ஆச்சு மார்க்கெட் செஷன் ஆச்சு அப்படின்னாக்கா 28,810 லெவலை மார்க்கெட் ரீச் பண்ணும். அதே ஒரு கேப் டவுன் ஆயிட்டு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் டவுன் பண்ணும் போது மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணிருக்கு அப்படின்னும் போது கொஞ்சம் ரீடெஸ்ட் பண்ணி மார்க்கெட் வந்து எது வரையும் விழலாம் அப்படின்றதுக்கான விஷயங்கள் நான் சொல்றேன் பாருங்க. இது லெவல் பொறுத்த வரையும் 26,000 அது வரையும் மார்க்கெட் டவுன்ஃபால் ஆகும். இது நாளைக்கு மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆகுறத பொறுத்து தான், மார்க்கெட் எங்க ஓப்பன் ஆயிருக்கு அதை பொறுத்து தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். இதுக்கு கேப் டவுன் உருவாயிருக்கு ஒரு இருக்குன்னா கொஞ்சம் ரீடெஸ்ட் பண்ணி மார்க்கெட் அகெயின் பேரிஷ் மூமெண்டமா கன்வெர்ட் ஆகும். ஒரு கேப் அப் மூமெண்டம் உருவாயிருக்குன்னா அழகா ஒரு பேரிஷ் மூமெண்டம் கன்வெர்ட் ஆயிட்டு அதுக்கப்புறம் ஒரு புல்லிஷ் மூமெண்டமா கிரியேட் ஆச்சு அப்படின்னும் போது 77,771 லெவலுக்கு மேல போச்சுன்னா இது வெல் ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவை உடைச்சிட்டு அதனோட டார்கெட் ரீச் பண்ணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஏரியா, நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல்பிங் பண்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். எப்படி ட்ரெண்ட் லைன் வரையணும் சார், எப்படி நம்ம மார்க்கிங் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த நான் சிம்பிளா சொல்லியிருக்கேன். ஒன் டே டைம் ஃப்ரேம்ல ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுங்க. 15 மினிட்ஸ்ல உங்களுக்கு ட்ரெண்ட் லைன் வரைங்க. அந்த இடத்துல பிரேக் அவுட்டோ ஒரு பிரேக் டவுனோ வரும்பொழுது உங்களோட ஸ்ட்ராட்டஜி இம்ப்ளிமெண்ட் பண்ணி உங்களோட சைக்காலஜியை மிக்ஸ் பண்ணி அதுல என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்ட் லெவல்ல நீங்க ட்ரேடர் ஆகிறது வாய்ப்புகள் உண்டு. கண்டினியூ வீடியோ பார்த்துட்டே இருங்க. நிறைய லேர்னிங் கண்டென்ட்ஸ் வந்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ஒரு செங்கல் வச்சாதான் சார் ஒரு வீடு கட்ட முடியும். அதனால உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல், உங்களோட money management, risk management, psychology, strategy எல்லாமே டோட்டலா ஒவ்வொரு செங்கல் உங்களுக்கு வைக்க போறேன். செமையான ஒரு பில்டிங் பண்ண போறோம், ட்ரேடிங்ன்ற ஒரு buildings. Okay, bye, thank you. First your build your confidence level. All the best எல்லா ட்ரேடருக்கும். Bye, thank you.